இரணம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, ரிசுக்கு தாமதமாகுது, பெரிய வறுமை பாதித்து கொண்டிருக்கிறது, வறுமையில கடந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள், ரிசுக்கு கிடைக்கல, இரணத்துக்காக நிறைய முயற்சி எடுத்தோம், வெளிநாட்டுக்கு போனோம், நம்முடைய ரிசுக்கு அமையல, உள்ள இருந்து வேலை செய்தோம், வியாபாரத்தை துவக்கணும், எதுல போனாலும் நஷ்டமா இருக்குது. அவர்கள் உணர வேண்டும், உஷாராக வேண்டும். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் 100 தடவை, கூடுனதாக 1000 தடவை டெய்லி ஓதினால் அவர்களுடைய ரிசுக்கு விசாலமாகும், வியாபாரம் பரக்கத்தாகும், தொழில் அபிவிருத்தியாகும், அவங்க தொட்டதெல்லாம் தொலங்கும் என்று நன்மக்கள் எழுதி வைத்தார்கள். எனவே ஞாபகம் வையுங்கள், நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு, இன்னொரு பக்கம் நமது ரிசுக் விசாலமாகுவதற்கு நாம் அதிகம் சொல்வோம் யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். அல்லாஹ் நிச்சயம் நிறைவேற்றி தருவான். அண்ணல் எம் பெருமான் தன் அருமை மகள் என் ஈரக்குலை துண்டு என்றார்களே ஃபாத்திமா, அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த துஆ, காலையும் மாலையும் இதை ஓத விட்டு விடாதீர்கள் என்றார்கள். எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி அண்ணலார் இப்படி சொல்லியிருப்பார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அற்புதமான இந்த திக்ரை, இந்த துஆவை நாமும் செய்து நமது எல்லா தேவைகளையும் அவன் நிறைவேற்றி தருவானாக, சங்கடமில்லாத வாழ்வை தருவானாக, நாம் எந்த நெருக்கடியில் இருப்போமோ அதை தீர்த்து வைப்பானாக, நமது ஹலாலான நாட்டங்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவானாக.